சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹா. இந்த வேள்வியின் இரண்டாம் நாளுக்கு நீங்கள் தயாராக இருப்பீர்கள். எந்த வேள்வி? அதான் சுந்தர ஸ்பந்த வேள்வி. புன்னகை ராமாயணத்தின் சுந்தர ஸ்பந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதுல முதல் பகுதி, முதல் மூன்று ஸ்லோகங்கள் சீதையை கண்டுவிட்டு ஹனுமான் திரும்ப வந்த போது Rama பூத்த புன்னகையை பார்த்து வருகிறோம். அதுல இப்ப ரெண்டாவது ஸ்லோகம். இப்ப காட்சி என்னன்னா, முதல்ல அந்த மதுவனம்ங்கிற சோலைக்கு வானராளெல்லாம் அனுப்பி அதை துவம்சம் பண்ண வச்சு, இப்ப அதுக்கப்புறம் அவளுடைய அந்த ஆனந்தத்தின் லெவலை தணித்து, ஓவர் எக்ஸைட்மெண்ட்ல வந்தா Rama முதுக அவள்லாம் தட்டிட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி அப்படி எக்ஸைட்மெண்ட்டை தணிச்சு வானராளை எல்லாம் இப்போது Rama ஐ நோக்கி அழைத்து வருகிறார் ஹனுமான். அப்போ மனத்திரையிலே காட்சியை நினைத்து பாருங்கள். இப்பவே சுக்ரீவன் Rama ட்ட கிட்டத்தட்ட சொல்லிட்டான், இவா துவம்சம் பண்ணி அந்த சோலையில இவ்வளவு கூத்தாடுறானாலே ஹனுமான் சீதையை பார்த்து இருக்க வேண்டும்னு அவன் சொல்றான். இருந்தாலும் ஹனுமான் வாயால வரணுமேனு காத்துண்டு Rama நிற்கிறான். அருகே லக்ஷ்மணன் நிற்கிறான், இந்த பக்கம் சுக்ரீவன் நிற்கிறான். இந்த நிலையில் ஹனுமானும் வானராளும் Rama ஐ நோக்கி ஓடி வருகிறார்கள். அந்த நேரத்தில் ஹனுமான் செய்த ஒரு செயலை பார்த்து Rama பூத்த புன்னகை. இரண்டாவது ஸ்லோகம். திரையிலே ஸ்லோகத்தை சேவித்துக் கொள்ளுங்கள். ஆயாதேஷு சமேஷு தேஷு கபிஷு ஸ்ரீமத்சுதைரக்ரதஹ சானந்தாஸ்ருபிருத்சுகைரதிதராம் ஆப்தம் விலோக்யானதம் ஸ்ரீமன்மாருத சம்பவம் நிஜமுகே வித்யோதமானஸ்ரீயம் யத்தே ராம முகாம்புஜே சமபவத் மந்தஸ்மிதம் தத்புரஹா. ஆயாதேஷு அத்தனை பேரும் புறப்பட்டு வருகிறார்கள். சமேஷு தேஷு கபிஷு, அந்த அத்தனை கபினா குரங்குன்னு அர்த்தம். ஆயாதேஷு சமேஷு தேஷு கபிஷு, அத்தனை வானரர்கள் ஹனுமானோடு யாரெல்லாம் சென்றாலோ எல்லாரும் திரும்பி வருகிறார்கள். ஸ்ரீமத்சு தைர் அக்ரதஹா, அத்தனை பேரும் ஒளி வீசிண்டு வராளாம். ஏன்னா ஒரு சந்தோஷம்னா முகத்துல ஒரு தேஜஸ் கூடிடும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு தேஜஸோடு சந்தோஷத்தோடு வானரர்கள் அத்தனை பேரும் வருகிறார்கள். சானந்தாஸ்ருபிர் உத்சுகைஹி அதிதராம், அத்தனை பேர் கண்களிலும் பார்த்தால் ஆனந்த கண்ணீராம். அன்னை சீதாதேவி காணப்பட்டாள், சீதை காணப்பட்டாள், திருட்டா சீதா என்ற அந்த மகிழ்ச்சியிலே அத்தனை வானரர்களும் பார்த்தால் கண்களிலே ஆனந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீரை பெருக்கிக் கொண்டு வருகிறார்கள். ஆப்தம் விலோக்கியானனம், அத்தனை பேரும் வந்து இங்கே Rama உடைய திருமுகத்தை பார்க்கிறார்கள். அங்கே சீதையின் திருமுகம் ஹனுமனாலே காணப்பட்டது. அந்த செய்தியை சொல்ல, Rama இன் திருமுகத்தை பார்த்து சொல்ல அத்தனை பேரும் புறப்பட்டு வருகிறார்கள். அப்போது ஸ்ரீமன் மாருத சம்பவம் நிஜமுகே வித்யோதமான ஸ்ரீயம். அப்ப Rama, நீ ஹனுமானை பார்த்தாய். அத்தனை வானராள் வந்தாலும் Rama உன்னுடைய பார்வை எங்க போச்சுன்னா அதுல அவளுக்கு முன்னவனாக முன் வரிசையிலே இதோ ஹனுமான் வருகிறானேன்னு அவன் முகத்தை பார்த்தாய். மாருத சம்பவம் வாயுபுத்திரன் நிஜமுகே வித்யோதமான ஸ்ரீயம், அந்த ஹனுமானுடைய முகத்தில் பற்றும் பார்த்தால் ஒரு தனி தேஜஸ், ஒரு தனி ஒளி. Rama அது உனக்கு தெரிந்தது. அது மட்டும் இல்ல, ஹனுமான் முன்னாடி வந்து இறங்கினார். இறங்கினதும் அவர் என்ன பண்ணாராம், ராமன்ட்ட கண்டேன் சீதையைன்னு கூட முதல்ல சொல்லலையாம். இத கம்பரும் ரொம்ப அழகா பாடியிருக்கார். எய்தினன் அனுமனும் எய்தி ஏந்தல் தன் மொய்கழல் தொழுகிலன். அவர் என்ன பண்ணிட்டாராம், அனுமான் நேரா வந்து இறங்கினார். பொதுவா இப்ப பெருமாள் எதிர்த்தாப்புல இருக்காருன்னா என்ன பண்ணணும், நாம வந்தோம்னா முதல்ல பெருமாளுக்கு விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். ஒரு ஆச்சாரியனோ பெரியவரோ யார் இருந்தாலும் நாம வரோம், எதிர்த்தாப்புல பெரியவர் இருக்காருன்னா முதல் காரியம் விழுந்து சேவிக்கணும், அப்புறம் தான் மத்ததெல்லாம். ஆனா அனுமான் என்ன பண்ணார், வந்து இறங்கினார். ராமனை விழுந்து சேவிக்கலையா, நமஸ்காரம் பண்ணலையா, அப்படியே திரும்பினாராம் தென் திசை நோக்கி. அப்படியே ரெண்டு காலையும் ராமனை நோக்கி நீட்டிண்டு தென் திசை நோக்கி சாட்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டாராம் ஹனுமான். எதுக்கு அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா, இது கம்பர் பாடுறார். முளரி நீங்கிய தையலை நோக்கிய தலையன் கையினன் வையகம் தழி நெடிது இறைஞ்சி வைகினான். மொத்தமா கீழே சாட்டாங்கமா விழுந்து சீதைக்கு ஒரு நமஸ்காரம்னு விழுந்துட்டார். இது கிட்டத்தட்ட ராமனை நோக்கி கால்களை நீட்டிண்டு சீத்தையை நோக்கி தென் திசை நோக்கி ஒரு பெரிய நமஸ்காரம் பண்ணிட்டார் ஹனுமான். ஏன் அப்படி முதல்ல பண்ணார்னா, இந்த நமஸ்காரத்தின் வாயிலாக ராமனுக்கு ஹனுமான் உணர்த்துறாராம், தென் திசையிலே சீத்தை காணப்பட்டாள். சீத்தை எந்த நிலையில் இருக்கிறாள்னா விழுந்து சேவிக்கணும், தொழத்தக்க நிலையில் இருக்கிறாள். அதுவும் எந்த அளவு தொழத்தக்க நிலைனா, Rama நீயும் சீத்தையும் ஒரே நேரத்தில் எதிரே நின்றால் நான் முதல்ல சீத்தையை சேவிச்சுட்டு அப்புறம் தான் உன்னை சேவிப்பேன், அந்த அளவுக்கு தொழத்தக்க நிலையிலே சீத்தை இருக்கிறாள். அதை உணர்த்துவதற்காக நேரா வந்து இறங்கினார். ராமன்ட்ட பேசல, ராமனை விழுந்து சேவிக்கல, அபவுட் அப்படியே திரும்பினார். திரும்பி இலங்கை நோக்கி தென் திசை நோக்கி விழுந்து சேவிச்சார். அதை பார்த்ததுமே Rama உனக்கு ஆனந்தம். எத்தே ராம முகாம்புஜே சமபவத் மந்தஸ்மிதம் தத்புரஹா. ஆஹா, அதை பார்த்ததும் உன்னுடைய முகத்திலே ஒரு புன்னகை, ஆஹா சீத்தை தொழத்தக்க நிலையில் இருக்கிறாள் என்று உனக்கு ஒரு புன்னகை எழுந்ததே Rama, அதைத்தான் நீ வடுவூரிலே காட்டுகிறாய்னு வில்லூர் சுவாமி ரசிக்கிறார். அப்போ ஸ்லோகத்தின் கருத்து என்னன்னா, இப்போ மதுவனத்தை துவம்சம் பண்ணிட்டு வானராள்லாம் வருகிறார்கள். அதுல அனுமானுடைய முகத்தை Rama நீ பார்த்தாய், ஒரு தனி பொலிவோடு வருகிறார், தேஜஸோடு வருகிறார். அப்போ காரியத்தை சாதிச்சுட்டாருன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் மேல Rama உன்னை நோக்கி திருவடியை நீட்டிண்டு இலங்கையை நோக்கி சீத்தையை நோக்கி விழுந்து சேவிக்கிறார்னா அப்ப தாயார் அங்கே தொழத்தக்க நிலையில் இருக்கிறாள். கை கூப்பி வணங்கணும் அந்த தெய்வத்தை. அப்படி தெய்வத்துக்கெல்லாம் தெய்வமாக சீத்தை இருக்கிறாள் என்று, தவம் செய்த தவமாக இருக்கிறாள் என்று குறிப்பாலேயே உணர்த்தினாரே, அதை கேட்டு Rama நீ புன்னகை செய்தாய், அதுதான் இதுன்னு ரசிக்கிறார். இப்ப மூன்று விஷயம் இங்க புன்னகைக்கான காரணம் என்னன்னா, தன்னுடைய தேஜஸாலும் குறிப்பாலும் முதல்ல சீத்தை தொழத்தக்க நிலையில் இருக்கிறாள்னு ஹனுமான் உணர்த்தினார் அல்லவா? அதுதான் Rama னுடைய புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இதிலே ஹனுமானுடைய எந்த மங்கள குணம் வெளிப்படுத்துகிறது அப்படின்னு பார்த்தா அதுதான் சிக்னல் கொடுக்கிறது. ஏன்னா எப்போதுமே நாம ஒருத்தர்ட்ட போறோம்னா நாம செய்தியை சொல்வதற்கு முன்னாடி குறிப்பால் ஒன்றை உணர்த்த வேண்டும். ஏன்னா நாம செய்யக்கூடிய ஒரு ஒரு ஆக்ஷன், நம்முடைய பாடி லாங்குவேஜ் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு இம்பாக்ட்ங்கிறது உண்டு. அதனால வெறும் பேச்சு மட்டும்தான் இல்லை. ஒரு சின்ன உதாரணம் சொன்னா நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதாவது அடியன் கதை சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அடியன் எம்பிபிஎஸ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது ஹிஸ்டாலஜின்னு அனாட்டமியில ஒரு சப் சப்ஜெக்ட் உண்டு. அந்த ஹிஸ்டாலஜிங்கிறது மைக்ராஸ்கோப்ல வச்சு நிறைய செல்லெல்லாம் காட்டுவாங்க, அதை பத்தி நாம எழுதணும். அந்த ஹிஸ்டாலஜிலேருந்து ஒரே ஒரு அஞ்சு மார்க் கொஸ்டின் தான் யூனிவர்சிட்டி எக்ஸாமுக்கு வரும். அதனால நாங்க யாரும் படிக்க மாட்டோம் அதை பெருசா, மற்ற கொஸ்டின்லாம் நல்லா படிச்சு எழுதிடலாம் அப்படின்னு. அந்த ஹிஸ்டாலஜியில மட்டும் ஒரு இன்டர்னல் டெஸ்ட் எனக்கு வச்சாங்க எங்க எல்லாருக்கும். அதுல பார்த்தா நாம தான் அது படிக்க மாட்டோமே. பத்து மார்க்குக்கு அடியன் மூணு மார்க் வாங்கினேன் ஹிஸ்டாலஜியில. இன்னொரு பையன் என் ஃப்ரெண்டு என் கூடவே தான் படிப்பார், அவருக்கு எல்லாம் நான் தான் சொல்லி தருவேன். அவர் பார்த்தா ஹிஸ்டாலஜி மட்டும் படிச்சுட்டார், அவர் எட்டு மார்க் வாங்கினார். நான் வந்துட்டு கிண்டலா சொன்னேன், ஏன்டா நான் தான் உனக்கு எல்லாம் சொல்லி தருவேன், கடைசியில நீ எல்லாம் எட்டு மார்க் வாங்கியிருக்க, நான் பார் வெறும் மூணு மார்க் தான் வாங்கியிருக்கேன்னு. அடியன் சொன்னது என்னன்னா கவனிங்கோ, நீ எல்லாம் எட்டு மார்க் வாங்கியிருக்க, நான் மூணு மார்க் தான் வாங்கியிருக்கேன்னு. அவன் எப்படி தப்பா புரிஞ்சுட்டான்னா, நீ எல்லாம் எட்டு மார்க் வாங்கியிருக்க, அப்போ நீ எல்லாம் எட்டு மார்க் வாங்கினேன்னா அது கிண்டல், நீ எல்லாம் எட்டு மார்க் வாங்கியிருக்கேன்னா அது அவனை இன்சல்ட். அப்போ வார்த்தை ஒண்ணுதான், நீ எல்லாம்ங்கிறது ஒரே வார்த்தை, ஆனா அதை கொஞ்சம் மேல வசத்தி நீ எல்லாம் மார்க் வாங்கியிருக்கப்பா அப்படின்னா கொண்டாடுறோம்னு அர்த்தம், நீ எல்லாம் மார்க் வாங்கியிருக்க அப்படின்னா இன்சல்ட் பண்றோம்னு அர்த்தம். அவன் மாத்தி புரிஞ்சுட்டு எங்கிட்டயே சண்டைக்கு வந்துட்டான், ஏடா நீ ஒழுங்கா படிக்கணும், அதை விட்டுட்டு எங்கிட்ட வந்து கேள்வி கேட்கிறியான்ட்டான். அப்ப பாருங்க, நாம் என்ன வார்த்தை பேசுகிறோங்கிறத விட எந்த பாவத்தில் பேசுகிறோங்கிறது முக்கியம். ஹனுமான் அவ்வளவு கெட்டிக்காரர், அதனாலதான் என்ன பண்ணார், கண்டேன் சீதையைன்னு சொல்றது அப்புறம் என்ன பாடி லாங்குவேஜ் எக்ஸ்பிரஸ் பண்றோம். வந்தார், அப்படியே திரும்பினார். அந்த ஒரு சிக்னல், அந்த ஒரு செய்கை, அந்த குறியீடு சீதையை நோக்கி சேவிச்சார். அந்த கெஸ்டர் மூலம் சீதை இருக்கான்னு உணர்த்தினார் அல்லவா? அதுதான் ஹனுமான். அவருடைய கல்யாண குணத்தை இதிலே ரசிக்கிறோம். மூன்று, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா ஒளிமயமான எதிர்காலம் அமையும். ஏன்னா ஒளிமிக்க முகத்தோடு ஹனுமான் வந்தார். அதனால இந்த ஸ்லோகத்தை சேவிக்கிறவாளுக்கெல்லாம் ஒளிமயமான எதிர்காலம் அமையும். வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். ஆயாதேஷு சமேஷு தேஷு கபிஷு ஸ்ரீமத்சுதைரக்ரதஹ சானந்தாஸ்ருபிருத்சுகைரதிதராம் ஆப்தம் விலோக்யானதம் ஸ்ரீமன்மாருத சம்பவம் நிஜமுகே வித்யோதமானஸ்ரீயம் யத்தே Rama முகாம்புஜே சமபவத் மந்தஸ்மிதம் தத்பரஹா என்று தினமும் சொல்வோம். ஒளிமயமான எதிர்காலம் அமையும். நன்றி, வணக்கம். சுந்தரகாண்டம் சொன்ன பலன் கிடைக்கும். ஹனுமானுடைய அனுகிரகம் பரிபூரணமாக நிறையும். நன்றி, வணக்கம்.